வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு நம்முடன் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்கிறார். அதாவது நேற்றைக்கு கரூரில் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி மரணமடைந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். இன்றைக்கு மீண்டும் அவருடைய பாலிடிக்ஸை தொடங்கிட்டாரு. மழையில நெற்பயிர்கள்லாம் நாசமாகுது, அதெல்லாம் பாதுகாக்கல அப்படின்னு சொல்லி அதை கண்டனம் தெரிவிச்சுட்டு விரைவில் அந்த திமுக ஆட்சி வீட்டுக்கு போக போகுது அப்படின்றாரு. எப்படி பாக்குறீங்க?
நெல்மணிகள் மழையில் நனைந்த காட்சியை விஜய் பார்த்தாரா? நெல்மணிகள் எப்படி இருக்கும் என்று விஜய்க்கு முதலில் தெரியுமா? இது குறித்து பேசுவதற்கு தகுதி படைத்த ஒரே எதிர்கட்சி அதிமுக மட்டும்தான். ஏன்னா அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் களத்துக்கு வந்து விவசாயிகளினுடைய குரல் என்ன, துயரம் என்ன என்பதை கேட்டார். அது அரசியல் நோக்கமா அல்லது விவசாயிகளின் மீது பாசமா, அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஒரு எதிர்கட்சி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, மழை பெய்து விட்டது, விவசாயிகள் பெருத்த பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்களா என்பதை களத்தில் வந்து ஆய்வு செய்துவிட்டு அவர் பேசினார். அதைத்தான் மக்கள் நம்புவார்கள். விஜய்க்கு நெல் பயிரிடுவது என்றால் என்னவென்று தெரியுமா? விவசாய நிலம் எப்படி இருக்கும் என்று அவர் பார்த்திருக்கிறாரா? ஷூட்டிங்ல பார்க்கிற விவசாய நிலம் அல்ல. துணை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வைத்ததற்கு பிறகு தஞ்சைக்கு வந்தார். நெற்களஞ்சியமாக இருக்கிற தஞ்சைக்கு வந்தார். வந்து துறை அதிகாரிகளை அழைத்து, வருவாய்த்துறை அதிகாரிகளை அழைத்து எடப்பாடி பழனிசாமி வைத்திருக்கிற குற்றச்சாட்டினுடைய உண்மை தன்மை என்ன என்று கேட்டார். நான் வந்து நெல் அறுப்புக்கு அறுத்து எடுத்துட்டு வந்து சொசைட்டில போடுறதுக்காக வச்சிருந்தேன், அந்த நெல்மணிகள் முளைத்து விட்டதுன்னு ஒரு பெண்மணி புகார் சொன்னதாக எடப்பாடி பழனிசாமி பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னார். அந்த பெண்மணியும் பேசுகிற காட்சிகள் சமூக வலைதளத்துல வந்தது. அந்த பெண்மணி உண்மையைத்தான் சொன்னாரான்னு கண்டறிஞ்சாங்க. என்ன தெரியுமா நடந்தது? 5.5 ஏக்கர் நிலம் வைத்திருக்கிற அந்த பெண்மணியினுடைய வயலில் ஒரு இடத்தில் கூட அறுவடை செய்யப்படவே இல்லை. அறுவடை செய்யப்படாத நெல்மணிகள் எப்படி சொசைட்டிக்கு வந்துச்சு? அறுவடை செய்யப்படாத நெல்மணிகள் எப்படி முளைத்ததுங்கிற கேள்வியை பத்திரிகையாளர்களிடத்துல கேட்டார் துணை முதலமைச்சர். இன்னொன்று, எவ்வளவு கொள்முதல் செய்யப்படுகிறது என்பதை புள்ளி விவரங்களோடு பத்திரிகையாளர்கள் சந்திப்புல சொல்லி, விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா, விவசாயிகளுடைய பிரச்சனை என்னவாக இருக்கிறது, எவ்வளவு விரைந்து நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த அரசு நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது என்பதையெல்லாம் பட்டவர்த்தனமாக சொல்லிட்டு, மழை பெய்ய துவங்கிய காலத்திலிருந்து மாவட்ட ஆட்சித்தலைவரோடு தினந்தோறும் காணொலி வாயிலாக முதலமைச்சர் விவசாயிகளினுடைய நலன் குறித்தும் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படுகிற நெல் குறித்தும் பேசி வருகிறார்ங்கிற செய்தியை மாவட்ட ஆட்சித்தலைவரை வச்சுக்கிட்டே சொன்னார் துணை முதலமைச்சர். அப்போ ஒரு அரசு எவ்வளவு கன்சர்னா இருக்கு பாருங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க இவ்வளவு அக்கறையோடு இருக்கிறீங்க, மகிழ்ச்சி. எத்தனை நாள் கழித்து இந்த அக்கறை?
இன்னைக்குதான் மழை பெஞ்சுதா? மழை பெய்தது 10 நாட்களுக்கு முன்பாக. இந்த விவசாயிகளினுடைய அழுகுரல் கேட்டது 10 நாட்களுக்கு முன்பாக. எடப்பாடி பழனிசாமி பார்வையிட்டு விட்டு வந்தது ஒரு வாரத்துக்கு முன்பாக. இந்த ஒரு வார காலம் 10 நாட்கள் என்ன செய்து கொண்டிருந்தீங்க? எந்த அறையில் சொகுசு அறையில் ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்தீங்க?
துக்கத்துல இருந்தாங்க சார். துக்கத்துல இருந்தாங்க சார். ஒரு மாத காலம் அவங்க எதுவுமே பேச மாட்டோம்னு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. அவங்க கட்சி நிர்வாகிகள் எல்லாம் இதெல்லாம் துக்கத்துல இருக்கும். அதுக்காக மறுபடியும் எல்லாத்தையும் ஆறுதல் தெரிவிச்சுட்டு அதெல்லாம் செட்டில் பண்ணிட்டு மறுபடியும் பாலிடிக்ஸ்க்கு வந்திருக்கு.
தேர்தல் தேதி அறிவிச்சாச்சுன்னு வச்சுக்கோ, கட்சி துக்கத்துல இருக்கு, ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அதனால நாங்க அதை முடிச்சுக்கிட்டு தேர்தலுக்கு வர்றோம் அப்படின்னு வருவீங்களா? இல்ல இல்ல, தேர்தலை எதிர்கொள்வீங்கல்ல. அப்ப எப்படி சார் விவசாயிகளினுடைய துயர் மட்டும் உங்களுக்கு காலதாமதமாக எப்போது வேண்டுமானாலும் குரல் கொடுக்க முடியும்? தேர்தல் என்றால் உடனே களத்துக்கு வந்துருவோம், ஓட்டு அறுவடை மட்டும் உடனே செஞ்சிருவோம்னு சொன்னா அது எப்படி ஒரு அரசியல் கட்சியாக இயங்க முடியும்னு கேக்குறேன். ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோ, தேர்தல் தேதி
இல்ல, இப்போ ஒரு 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 கட்சியாக, ஒரு எதிர்கட்சியாக விஜய் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறார் என்றால் அதை ஆரோக்கியமான முறையில் நிறைய பேர் பேசாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை விஜயும் வைக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம பாசிட்டிவா அரசு கவனத்துக்கு கொண்டு போறது சரியா இருக்குமா? இல்ல குற்றச்சாட்டு வைச்ச விஜய் விமர்சிக்கிறது சரியா இருக்குமா?
அதாவது விஜயை விமர்சிப்பது அல்ல நோக்கம். ஆனா விஜய் வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டினுடைய உள்நோக்கம் என்ன? இப்ப காலையில தூங்கி எழுந்த உடனே திமுக மீது என்ன குற்றச்சாட்டு வைக்கலாம்னு சொல்லி நீங்க கண் விழிச்சீங்கன்னா எந்த காரணமுமே கிடைக்கலன்னா என்ன சொல்லலாம்னா, காற்று இன்னைக்கு வேகமாக அடித்தது, திமுக இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். சூரிய ஒளிக்கதிர்கள் இன்றைக்கு கொஞ்சம் கூடுதல் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, அதற்கு திமுக பொறுப்பேற்க வேண்டும்னு அறிக்கை கொடுக்கலாம். இப்ப எதிர்கட்சி தலைவர் எப்ப களத்துக்கு வந்தாரோ எடப்பாடி பழனிசாமி, தஞ்சை, திருவாரூர், நாகை உட்பட டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு பெரிய சுற்றுப்பயணத்தையே வந்தாரு, விவசாயிகளை சந்திச்சு. அதெல்லாம் மறுக்கவே முடியாது. அதுதான் எதிர்கட்சியினுடைய அரசியல். அரசு ஒருவேளை மெத்தனமாக இருந்திருக்குமே ஆனால் அவருடைய அந்த பயணம் அரசை தட்டி எழுப்பிடுச்சு. அரசு ஒருவேளை பொறுப்பற்ற தன்மையோடு இயங்கி இருக்குமே ஆனால் அவருடைய அந்த பயணம் அரசை முழு பொறுப்பேற்க வச்சிருச்சு. எதிர்கட்சி தலைவர் போறாரு களத்துக்குன்னே அது ஒரு ஃபயர் ஆயிடுதுல்ல இஷ்யூ. அதன் பிறகு துணை முதலமைச்சர் நேரடியாக களத்துக்கு வந்துட்டார். நீங்க இப்படி கூட வச்சுக்கோங்களேன், எடப்பாடி பழனிசாமி வந்ததுனால்தான் துணை முதலமைச்சர் களத்துக்கு வந்தாரு அப்படின்னு ஒரு குரல் கேக்குது இல்ல, அதுபடியே வச்சுக்குவோம். இப்ப டியூட்டிஸ் கரெக்டா நடந்துருச்சா? தங்களுடைய கடமையை எதிர்கட்சியும் சரியா செஞ்சிருச்சு, ஆளுங்கட்சியும் சரியா செஞ்சிருச்சு. ஆளுங்கட்சி எதிர்கட்சி தலைவர் எழுப்பிய குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் பதிலும் சொல்லிடுச்சு, ஆதாரப்பூர்வமாக பதிலும் சொல்லிடுச்சு. இப்ப இந்த பிரச்சனையே முடிஞ்சு போய் 10 நாள் ஆச்சு. இப்ப இன்னைக்கு நீங்க கொடுக்குற குரலை பாசிட்டிவா எடுத்துக்கணுமா ஒரு அரசு, இல்ல விஜய் வைக்கிறாருன்னு சொல்லி எடுத்துக்கணுமான்ற உங்க கேள்வியே ரொம்ப அபத்தமா இருக்குன்றாங்க.
இந்த பிரச்சனை முடிஞ்சு போன பிரச்சனைன்னு சொல்றேன். 10 நாட்களுக்கு முன்பாகவே பேசி சரி செய்யப்பட்டு அரசு அதிகாரிகள் முடக்கிவிடப்பட்டு அரசு இயந்திரம் முழுவீச்சில் இயங்கி இன்றைக்கு விவசாயிகள் தங்களுடைய நெல்மணிகளை சொசைட்டியில கொண்டு வந்து போட்டாங்க. கொள்முதல் நிலையங்கள்ல முழுவதுமாக கொள்முதல் செஞ்சு முடிச்சுட்டாங்க. அங்கொன்றும் இங்கொன்றுமாய் சில தேக்க நிலைகள் இருக்கு. அதுவும் சரி செய்வதற்கான எல்லா வேலைகளும் நடந்து கொண்டே இருக்கின்றன. இதுதான் களத்துல இருக்கக்கூடிய செய்தி. நீங்க நெல்மணியே பார்க்கலன்னு சொல்றேன் நான். விஜய் மீது குற்றச்சாட்டு வைக்கல, தனிநபர் தாக்குதல் நடத்தல. நீங்க நெல்மணியை பார்க்கல, தஞ்சாவூருக்கே நீங்க இன்னும் வரல. உங்க வாழ்நாள்ல தஞ்சாவூருக்கு வந்திருக்கீங்களா நீங்க? நான் விஜயை கேட்கிறேன். நான் தஞ்சாவூர்காரன் சார். மாடு கட்டி போரடித்தால் மாலாது சென்னல் என்று யானை கட்டி போரடித்த சோழ மண்டலத்துக்காரன் நானு. எனக்கு அந்த பெருமை உண்டு. விவசாய நிலங்கள் எப்படி இருக்கும்னு நான் பார்த்திருக்கேன். விவசாய நிலங்கள்ல விவசாய வேலைகள் செய்திருக்கிற அனுபவம் எனக்கு உண்டு. உங்களுக்கு விவசாய நிலம் எப்படி இருக்கும்னு தெரியுமான்னு கேட்கிறேன். இன்னைக்கு நீங்க ஒரு அறிக்கை கொடுக்குறீங்கல்ல, இந்த அறிக்கை முழுக்க முழுக்க திமுகவை டார்கெட் பண்ணி திமுக மீது எதையாவது சொல்ல முடியாதா என்கிற இயக்கத்தின் பெயரால் வெளியிடப்பட்டிருக்கிற அறிக்கை தானே தவிர விவசாயிகளினுடைய குரல் என்னன்னே உங்களுக்கு தெரியலன்னு சொல்றேன். ஒண்ணு வேணாம், விஜய் அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு நீங்க சொல்லுங்க. ஏதாவது ஒரு புள்ளி விவரம் இருக்கா அந்த அறிக்கையில? ஏதாவது ஒரு முக்கியமான சரத்து சொல்லியிருக்காரா? கொள்முதல் நிலையங்களில் என்ன நடக்குதுன்னு சொல்லியிருக்காரா அந்த அறிக்கையில? இல்ல நெல் கொள்முதல் நிலையங்களில் ஏதாவது குளறுபடி நடந்துருச்சுங்கிற செய்தியை சொல்லியிருக்காரா? இன்னொன்னு நான் கேட்கிறேன், கரும்பு விவசாயிகள் இருக்காங்க எங்க பகுதியில, அவர்களும் இடர்பாடுகளை சந்திக்கிறாங்க. சர்க்கரை ஆலையிலிருந்து நிலுவைத் தொகை முழுவதுமாக விவசாயிகளுக்கு கொடுக்கப்படாமல் இருக்கு. நிலுவைத் தொகைகளை கொடுக்கணும். அதே மாதிரி சர்க்கரை ஆலையில் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அந்த கரும்பினுடைய கொள்முதல் விலையை உயர்த்தி கேட்டு நீண்ட காலமாக ஒரு கோரிக்கை இருக்கு. அதை சமீபத்துல உயர்த்தி கொடுத்தாங்க. இன்னும் கூடுதலா உயர்த்தி கொடுக்கணும்ன்ற கோரிக்கை இருக்கு. இதெல்லாம் தெரியுமா விஜய்க்கு? இதெல்லாம் விஜய்க்கு தெரியுமான்னு கேக்குறேன். அப்ப இது எதுவுமே தெரியாம, விவசாயிகளினுடைய வழி என்னன்றதை உணராம, விவசாயிகளுடைய பிரச்சனை என்னன்றதை கூட புரிந்து கொள்ள முடியாத விஜய் நேற்றைக்கு இந்த கரூரினுடைய சம்பவம் பூமராங் ஆயிடுச்சு அவருக்கு. அவர் நினைச்சாரு இத பீஸ்ஃபுல்லா முடிச்சிடலாம், மாமல்லபுரத்துக்கு கொண்டு வந்தா இந்த பிரச்சனையை சரி செஞ்சிடலாம்னு நினைச்சாரு. ஆனா சரி செய்ய முடியல. காரணம் என்னன்னா, நேற்றைக்கு மாலை பாதிக்கப்பட்டவருடைய மனைவி 20 லட்சம் ரூபாய் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. திருப்பி அனுப்பிச்சிட்டு சொன்னாங்க, பாதிக்கப்பட்ட எங்களை வந்து அவர் பார்க்காம எங்களை கூப்பிட்டு அவர் பார்க்கறதுக்கு வாங்கன்னு சொல்றாங்க. நாங்க ஒன்னும் சுயமரியாதை உணர்வு இல்லாதவர்கள் அல்ல, இழப்பு எங்களுக்கு தான், விஜய்க்கு இல்லை, இந்த பணம் தேவையில்லை. ஆனா எங்க குடும்பத்திலிருந்து ஒருத்தரை கணக்கு காட்டணும்னு சொல்லி என் கணவருடைய தங்கச்சியை கூட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது.
இந்த வேலையை நீங்க செஞ்சது அம்பலப்பட்டு போயிட்டீங்க. தனி அறையில் ஒவ்வொருவரையாக நீங்கள் சந்தித்து கை காலில் உளுந்து எனக்கு எதிராக எங்கேயும் போய் சாட்சி சொல்லிடாதீங்கன்னு நீங்க கெஞ்சின செய்தி எல்லாம் வெளியில வந்துருச்சு. நீங்க கதறி அழுதது உங்களுடைய ரசிகர்கள் பெருசாக பாராட்டி பேசுறாங்க. பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து கதறி கதறி அழுதது அதுக்காக இல்ல, கதறி அழுதது இந்த கேஸ்ல சிபிஐ விசாரணைக்கு கூப்பிட்டா எனக்கு எதிராக எதுவும் சொல்லிடாதீங்கிறதுக்காக கதறி அழுதது. இதெல்லாம் நாட்டு மக்களிடத்துல அம்பலப்பட்டு போனோடனே இப்ப என்ன பண்றாருன்னா, திமுக எதிர்ப்பு அரசியல்ல நான் பலமா இருக்கேன், ஏன் 30 நாளா எங்க தூங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னு கேக்குறேன். ஒரு கட்சி 30 நாளாவா துக்கத்துல இருக்கும்? கட்சிக்கு ஓய்வு இருக்கா? கட்சி பணிக்கு துக்கம் இருக்கா? கட்சி பணிக்கு கல்யாணம் இருக்கா? காது குத்து இருக்கா? 24 மணி நேரமும் ஒரு கட்சி நில்லாமல் ஓடணும். காலையில சாவுக்கு மாலை வைக்கணும், கருமாதியில கலந்துக்கணும், படத்திறப்பு விழால கலந்துக்கணும். மாலையில பெயர் சூட்டு விழா இருக்கும், மாலையில கல்யாண நிகழ்ச்சிகள் இருக்கும். எல்லாத்துலயும் ஒரு தலைவர் பங்கேற்பார். அப்போ சோகமும் வருத்தமும் சேர்ந்தே வரும், மகிழ்ச்சியும் இன்பமும் சேர்ந்தே வரும். இவை எல்லாவற்றையும் ஒரு சேர கடந்து செல்வதுதான் பொது வாழ்க்கை.
இல்ல, அது ஒரு அம்மா பேட்டி கொடுத்தாங்க, மொத்தம் 39 பேர், ஒருத்தங்க வரலன்ட்டாங்க.
நீங்க
மொத்தம் 39 குடும்பங்கள் நல்லா தானே வந்து போச்சு. அந்த பாஸ் மெஜாரிட்டியை நம்ம பார்க்க முடியாதா? அவங்க வந்து விஜயனுடைய அந்த ஆறுதலை ஏற்றுக்கொண்டு வந்துட்டு அவங்க போறாங்க அமைதியா.
இல்ல சார், நானு இதை இப்படி புரிஞ்சுக்கிறேன். அதாவது விஜயை பார்ப்பதற்கு வந்தார்கள், 31 குடும்பம் வந்துட்டாங்க, 2 குடும்பம் தான் வரல, அதனால மெஜாரிட்டி அப்படின்னு நீங்க வச்சுக்கோமே. இப்ப இந்த அணுகுமுறை சரியா? மெஜாரிட்டி ஆயிட்டதுனால அதை நம்ம ஏற்கிறோமா? இது ஒரு பண்பாடா? இது ஒரு நாகரிகமா?
இல்ல, மீண்டும் கரூர் பக்கம் போனால் தேவையற்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, எல்லாருக்கும் பாதுகாப்பு மறுபடியும் குளறுபடி ஏற்பட்டால் என்ன செய்வது? ஆல்ரெடி போய் அனுபவப்பட மீண்டும் வருவேன்னு சொல்லிட்டாருல்ல அவரு.
நல்ல நல்ல கேள்வி. இல்ல, நல்ல கேள்வி. எனக்கு இப்ப இதுல ஒரு சந்தேகம் இருக்கு. தேர்தல் தேதி வந்து இன்னொரு 4 மாத காலத்துல அறிவிச்சிடுவாங்கல்ல. 2026ல சட்டமன்ற தேர்தல் வருது, அதுல விஜய்க்கு ஒன்றும் சந்தேகம் இருக்காதுல்ல. இப்ப தேர்தல் பிரச்சாரத்துக்கு நீங்க கரூருக்கு போகவே மாட்டீங்களா? திரும்ப கூட்ட நெரிசல் வந்துடும்னு கரூருக்கு போகாம நாமக்கல்ல பேசிட்டு சேலத்துல பேசிட்டு இப்படியே திரும்பி ரிட்டர்ன் வந்துருவீங்களா? கேக்குறேன், போக மாட்டீங்களா? போவீங்கல்ல. சரி, இப்ப மாமல்லபுரத்துல நீங்க வச்சிருக்கீங்களா? இங்க மட்டும் எப்படி கட்டுக்கோப்பா நடத்த முடியுது உங்களால? மாமல்லபுரத்துல உங்களுக்கு ரசிகர்கள் இல்லையா? சென்னையை சுற்று வட்டாரத்துல உங்களுக்கு ரசிகர்கள் இல்லையா?
முழு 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 பாதுகாப்பு அவர் கட்சியோட பொருளாளரே உள்ள விடலங்க சார் நேத்து.
இதே பாதுகாப்போட கரூர்ல நடத்திருக்க வேண்டியதானு கேட்கிறேன் நான்.
அந்த அளவுக்கு
இதே பாதுகாப்போட கரூரில் நடத்துவதற்கு உங்களுக்கு யார் தடை விதித்தார்கள்?
இல்ல, ஏற்கனவே அவங்க அந்த விவகாரத்தையே சந்தேகத்துக்குள்ள வச்சிருக்காங்க. இதுல திட்டமிட்ட சதி இருக்கு, யாரோ ஏவி விட்டுருக்காங்க அப்படிங்கிற சந்தேகத்தை அங்க அங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க இன்னும்.
கட்சி உங்க கட்டுப்பாட்டுல இருக்கா இல்லையா சார்? நீங்க கட்சிக்கு தலைவரா இல்லையா?
நீங்க சந்தேகத்துல வச்சிருக்காங்க, புடலங்காயில வச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. கட்சி உங்களோடது, நீங்க தான் கட்சிக்கு தலைவர். உங்க கட்சியினுடைய கூட்டத்துல உங்களை மீறி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா நீங்க தலைவரான்னு கேக்குறேன். ஒரு கூட்டத்தை கூட உங்களால ஒழுங்குபடுத்த முடியல, நீ நாட்டை எப்படி ஒழுங்குபடுத்துவ? இந்த நாட்டை ஒழுங்குபடுத்திடுவேன் என்கிட்ட குடுன்னு எப்படி கேக்குற நீ? 10,000 பேர் திரண்டு இருக்கிற கூட்டத்தையே உன்னால சரிப்படுத்த முடியல, உன்னால நெறிப்படுத்த முடியல. இந்த நாட்டினுடைய அரசை உன்னுடைய கையில் ஒப்படைத்தா நீ எப்படி இந்த அரசு இயந்திரத்தை நடத்துவேன்னு கேக்குறேன். உனக்கு இருக்கக்கூடிய குறைபாடு புரியுதா? நீ இன்னும் படிக்கணும், அதைத்தான் சொல்றோம். நீ இன்னும் அரசியல் தெளிவு பெறல, அந்த வேலையை முதல்ல செய்யி. உனக்கு தமிழ்நாட்டு அரசியல் களமே தெரியலன்னு சொல்றேன். நான் கேட்டேன்ல, விவசாயிகளினுடைய குரல் என்னன்னு தெரியுமா? மேகதாதுவின் குறுக்கே அணை கட்டிடுவான் கர்நாடகாக்காரன், தண்ணி திறந்து விட மாட்டான். இங்க காவிரி விவசாய நிலங்கள் எல்லாம் பாலைவனமா போயிரும்னு ஒரு பேர் இயக்கத்தை நடத்தி காவிரி தீரத்தை பாதுகாக்கணும்னு போராடிய விவசாயிகளினுடைய குரல் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறேன் நான். ஒரு நாள் ஒன்றுக்கு எத்தனை டிஎம்சி தண்ணீர் திறந்து விட்டா கடைமடை பகுதி வரை தண்ணீர் போய் சேருங்கிற செய்தி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறேன். நான் அதான் சொல்றேன், கள யதார்த்தம்னா என்னன்னே தெரியல, களத்துக்கே வந்ததே கிடையாது, கேரவனை விட்டு கீழே இறங்குனதே கிடையாது. அப்ப நீங்க ஒரு அறிக்கை, நீங்க ஒரு அரசியல், நீங்க செய்யறதுதான் சரி. செத்து போனவன் குடும்பத்தை கூப்பிட்டு வச்சு ஆறுதல் கேட்கிறது, ஆறுதல் கொடுக்கிறது இல்ல, இது ஆறுதல் கேட்கிறது. இப்படி ஒரு மோசமான அணுகுமுறை இதுவரை இந்திய அரசியல் வரலாற்றுல இல்லைங்க, உலகத்துல எங்கேயுமே நடந்ததே இல்லைங்க. கூட்டம் வந்துடும்னா என்ன காட்டு மிராண்டிகளா அவர்கள்? மனிதர்கள் இல்லையா?
இல்ல, அதுக்கும் மன்னிப்பு கேட்டிருக்காரு சார். எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டிருக்காரு. நான் வர முடியாமல் போனதுக்கும் மன்னிப்பு, நான் விரைந்து வரேன்
ஏ சார், நான் என்ன கேட்க விரும்புறேன், மன்னிப்புங்கிற ஒரு வார்த்தை இருக்குங்கிறதுக்காக பாக்கெட்ல வச்சுக்கிட்டே போட்டு எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறதா?
சார். ஒரு பெரிய அரசியல் தலைவருக்கு அந்த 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 இறங்கி வர
மன்னிப்புக்கு என்ன, மன்னிப்புக்கு ஒரு மரியாதை இருக்கா இல்லையா? இல்லைங்க, நான் என்ன கேட்கிறேன், தவறுகள் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியது ஒரு தலைவரினுடைய பொறுப்பா? தவறு நடந்த பிறகு காலில் விழுந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறது ஒரு தலைவருடைய பொறுப்பா? சொல்லுங்க, எது ஒரு நல்ல தலைவருக்கு அழகு? ஒரு 10 விவகாரம் செய்யும் போது 2 விவகாரம் தவறிடுச்சுன்னா நீங்க மன்னிப்பு கேட்கறதுல நியாயம் இருக்கு. 10மே தவறுது. நீங்க வந்து காலதாமதமாக போய் உங்க ஆட்கள் ஜெனரேட்டர் மீது விழுந்து, நீங்க கேரவன் டு கேரவன் மாறி சாலையில இந்த பக்கமா வராதீங்க, எதிர் ஆப்போசிட் சைட்ல வராதீங்க, எதிர் பக்கமா வராதீங்கன்னு சொன்னா ஆப்போசிட் சைட்ல வந்து கூட்ட நெரிசலுக்குள்ள வாகனத்தை கொண்டு செலுத்தாதீங்கன்னா கூட்ட நெரிசலுக்குள்ள வாகனத்தை கொண்டு செலுத்தி இவ்வளவும் பண்ணிட்டு 41 பேர் இறந்து போயிட்டாங்க. இப்ப இந்த 41 பேருக்கு ஒரு ஆறுதல் சொல்லுங்கன்னா 5 நாள் கழிச்சு சிஎம் சார் என்கிட்ட மோதணும்னா நேரடியா மோதுங்க. 41 பேர் செத்து போயிட்டாங்க, அதுக்கு என்ன உன் குரல்? அதை நீ சொல்ல. முதலமைச்சர் சண்டைக்கு வான்னு நீ கூப்பிட்ட. ஒண்ணு நான் ஆபீஸ்ல இருப்பேன், இல்ல நான் வீட்டுல இருப்பேன். இதான் உங்களுடைய குரல். சரி, அதன் பிறகு எத்தனை நாள்? 23 நாட்கள் நீங்க என்ன செய்றீங்கன்னு யாருக்குமே தெரியல.
கரூர்ல பாதிக்கப்பட்டவங்களுடைய வழி என்னன்றதை நீங்க கேட்கல. வீடியோ கான்பரன்சிங் மூலமா பேசிட்டு அப்படியே இருந்துட்டீங்க. அதுக்கப்புறம் 20 லட்சம் பணம். அந்த 20 லட்சம் பணம் போனோம்னா நீங்க செட்டில் ஆயிட்டீங்க. அதன் பிறகு ஓடிடி நெருக்கடி கொடுக்குது. ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ணணும், அதுக்கு இப்ப ப்ரொமோஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். இப்ப இந்த நேரத்துல நீங்க சொன்னீங்கல்ல, ஏன் ஒரு மாச காலமா அமைதியா இருந்தாருன்னா அவர் ஒரு துக்கத்துல இருந்தார். இந்த துக்கத்துக்கு ஒரு முடிவு எழுதணும்ல, இந்த துக்கத்துக்கு ஒரு முடிவு எழுதணும்ல. அந்த முடிவை எழுதுவதற்கு தான் மாமல்லபுரத்துல ஒரு கூட்ட ஏற்பாடு. அது கூட கரூருக்கு போகல, மாமல்லபுரத்துக்கு. இப்ப இது எல்லாத்துக்கும் நான் மன்னிப்பு கேட்கிறேன்னா இந்த எல்லாத்துக்கும் யார் சார் பொறுப்பு இருக்கிறது? மன்னிப்பு கேட்டுட்டேன், ரைட். யாரு பொறுப்பு இருக்கிறது? இனிமே இது நடக்காதா? நீங்க என்ன இன்னைக்கு நேத்தா இந்த வேலையை செய்றீங்க? சென்னையில மழை வெள்ள பாதிப்பு வந்தா சென்னை மக்களை பனையூருக்கு வர சொல்லி நிவாரண பொருளை கொடுக்குறீங்க. அப்ப அது தப்பு இல்லையா? பாதிக்கப்பட்டவங்களுடைய வருத்தத்தில் பங்கேற்கிறீங்களா? துயரத்தில் பங்கேற்கிறீங்களா? இல்ல விளம்பர வெறிக்கு நிவாரண பொருட்கள் கொடுக்குறீங்களா? அப்ப எல்லாத்துக்குமே உங்களை தேடிதான் வரணும்னா நீங்க இப்ப எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. ஓட்டு பெட்டியெல்லாம் கொண்டு வந்து பனையூர்ல வச்சு இங்கேயே வந்து ஓட்டு போட்டு போன்னு சொல்லிடுவீங்களா? வாக்குச்சாவடிக்கெல்லாம் யாரும் போவேனையா, எல்லாரும் கிளம்பி வாங்க, பனையூர்ல வச்சு ஓட்டு போட்டுருவோம், இங்கேயே எண்ணி இங்கேயே டிக்ளேர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிடுவீங்களா? என்ன சார் இது? மன்னிப்பு கேட்டா போதுமா? விஜய் அரசியல் வரலாற்றில் ஒரு கரும்புள்ளியாகவே மாறிக்கொண்டிருக்கிறார். இது விஜய்க்கு நல்லதல்ல, அவ்வளவுதான்.
இதுல இன்னொரு விஷயம், இந்த சம்பவம் நடந்த பிறகு சில நாட்கள் கழித்து அங்க பாதிக்கப்பட்ட சில குடும்பங்களே விஜய்க்கு ஆதரவாக பேசியதை பார்க்க முடியுது. சில பத்திரிகையாளர்கள்லாம் கேட்கிறப்ப, இந்த விவகாரத்தை சொல்றதுக்கு வருத்தமா இருக்கு, ஆனா இதுதான் உண்மை. இந்த விவகாரத்திற்கு பிறகு விஜய் மேல அதிருப்தி ஏற்படும் பார்த்தா ஆதரவு தான் கூடி இருக்கு அப்படின்றாங்க. உண்மையாவே அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய ஒரு அருமையான கவிதை வரி ஒன்று இந்த நேரத்தில் நினைவுக்கு வருகிறது. ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் வந்தது, உங்களுக்கு தெரிஞ்சுதான்னு எனக்கு தெரியல. அந்த படத்துல ஒரு ஆடு நடிச்சது. அந்த ஆட்டை ஒரு மாட்டு வண்டியில் ஏற்றி வைத்துக் கொண்டு ஊருக்கு ஊர் நகர்வலம் வந்தார்கள் அந்த சினிமா குழுவினர். ஆயிரக்கணக்கான மக்கள் கூடினார்கள். அப்போ ஒரு கவிதை எழுதுறாரு கவிக்கோ அப்துல் ரஹ்மான். ஆட்டுக்கார அலமேலு படத்தில் நடித்த ஆடு கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது, அதை பார்க்க வந்த மக்கள் ஆட்டு மந்தைகளாக நிற்கிறார்கள். புரிஞ்சுதா உங்களுக்கு? இந்த சினிமா மோகம் இருக்குல்ல, இது இப்படி எல்லாம் பேச வைக்குது. நேத்து கிளம்பி போனவங்க எல்லாம் வருத்தம் இல்லாம போனாங்கன்னு நினைச்சீங்களா? விஜய பார்க்கணும்ன்ற மோகத்துல போனவங்க கூடுதல். திரைத்துறையில் பார்த்த அந்த நட்சத்திரத்தை நேரில் பார்க்கிற ஒரு வாய்ப்பு, ஏன் போய் பார்த்துட்டு வந்துருவோமேன்னு போனாங்க.
அப்ப இந்த மோகம், இன்னொன்னு 20 லட்சம் ரூபான்றது உழைக்கும் மக்களுக்கு ஒரு பெரிய தொகை. புரியுதா உங்களுக்கு? அவங்க வாழ்நாள் முழுவதும் ஓடி ஓடி உழைத்தாலும் அந்த 20 லட்சம் ரூபாயை மொத்தமாக சேகரிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அந்த 20 லட்சம் கிடைச்சிருச்சு. அதற்காக எதையாவது பேச வேண்டும் என்பதற்காக பேசினேன். ஆனா களத்துல இது எதிரொலிச்சுதான் நீங்க கேட்டீங்கல்ல, களத்துல அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. பொதுமக்கள் யாரும் ரசிக்கல, பொதுவான கருத்துடையவர்கள் யாரும் இதை ஏற்கல, விமர்சனத்துக்கு உள்ளாயிடுச்சு. இன்னொன்னு, விஜய் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்து விட்டார் சார். இந்த இடத்துல அவருடைய எந்த நகர்வும் மக்களால் ரசிக்கப்படவும் இல்லை, மக்களால் வரவேற்கப்படவும் இல்லை, எல்லாமும் விமர்சனத்துக்குள்ளாயிடுச்சு. நேற்று நடந்த சம்பவம் வரை விமர்சனத்துக்குள்ளாயிடுச்சு. அப்ப விஜயினுடைய பயணம் எப்படி இருக்கும்? இப்ப விஜயினுடைய அந்த அரசியல் ட்ராக் மக்களிடத்துல எப்படி போய் சேரும்னு நினைக்கிறீங்க? எல்லாமும் நெகட்டிவா தான் போய் சேர்ந்திருக்கு. விஜய் ஒரு மண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறாங்க மக்கள். காசு வாங்கினவங்க வேணா பேசலாம், விஜயை பார்க்கணும்னு ஆசை இருக்கிறவங்க வேணா வரலாம். கரூரில் எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க, விஜயை பார்க்கணும்னு வந்தவங்க சில ஆயிரம் பேர் தான். நீங்க மனசுல வச்சுக்கோங்க. இப்ப நீங்க கோடி ரூபா கொடுத்தாலும் விஜயை பார்க்கறதுக்கு வாங்கினா நான்லாம் போக மாட்டேன். இப்ப இப்படிப்பட்டவர்கள் தான் மெஜாரிட்டி. இந்த சினிமா முதல் நாள் முதல் show, first day first show போய் விசில் அடிச்சு கை தட்டுறான்ல, அவன் தான் ஊருக்கு ஊரு கூடணும். அவன் இந்த சமூகத்துல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவனும் அல்ல, வாக்குகள் சேகரிக்கிற வல்லமை பெற்றவன். நான் நாளைக்கு 1000 ஓட்டு சேகரிப்பேன் ஒரு தொகுதியில போய். இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு போய் விசில் அடிச்சானா அவன் போய் 100 ஓட்டு சேகரிப்பானா ஒரு தொகுதியில? இதுதான் களத்துல எதிரொலிக்கும். அப்ப கள அரசியல்ன்றது வேறாக இருக்கு. இன்னைக்கு விவசாயிகளுக்கு ஆதரவாக பேசுவது போல ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. எந்த விவசாய சங்கமாவது வரவேற்கிறதா அதை? விஜய் எந்த விவசாய சங்கமாவது நன்றி தெரிவிக்குதா? வேணா ஒரு செட்டிங் போடலாம். நான் இதை பேசுனதுக்கு பிறகு எதையாவது எங்கிருந்தாவது ஒரு விவசாய சங்கத்தை இப்ப இந்த 2 தொப்பி போட்டு 2 பாயை கூட்டு வந்து மீடியாலெல்லாம் உட்கார வச்சு இஸ்லாமியர்களின் பாதுகாவலர் இவர் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி பேச வைக்கலாம். உண்மையிலேயே காவிரி தீரத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் இந்த விஜயினுடைய ஸ்டேட்மெண்ட்டை வரவேற்கிறாங்களா? எல்லாம் முடிஞ்சு போச்சு, எதுக்கே அவர் ஸ்டேட்மெண்ட் விடுறாருன்னு கேட்கிறாங்க. இதுதான் கள யதார்த்தம். எனவே களத்தில் விஜய்க்கு எந்த விதமான முன்னேற்றமும் ஒரு இடத்திலும் தென்படவே இல்லை.
நிறைவா ஒரு கேள்வி சார். இந்த விஷயத்துக்கு பிறகு அதிமுக பாஜக தவெக கூட்டணி தொடர்பான பேச்சுக்கள் அதிகமாயிட்டு வருது. ஒருவேளை விஜய்க்கு அதனால டிராபேக்கே இருக்கட்டுமே, அவருக்கு அரசியல் தெரியாம இருக்கட்டுமே, திமுக கூட்டணி வலிமையா இருக்கிறப்ப இந்த கூட்டணியில இவர் இணைகிறது ரொம்ப கடுமையான போட்டியை உண்டாகும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இணைஞ்சால் சொல்றேன்.
இல்லை, இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் கண்ணு கட்டிய தூரத்தில் தென்படுகின்றன. ஒருவேளை இணைந்தால் என்ற உங்கள் கேள்விக்கு இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் என்னுடைய பதில். அப்போ டஃப் ஃபைட் இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக டஃப் ஃபைட் இருக்கத்தான் செய்யும். ஆனால் திமுக அந்த களத்தில் வெல்லும். ஏன்னு கேளுங்க. திமுக ஒரு கொள்கை நெறியோடு சிதலமடையாமல் ஒரு லட்சிய வேட்கையோடு இன்னைக்கு கூட தொகுதி மேற்பார்வையாளர்கள், பேரூர் செயலாளர்கள், நகர செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் ஒரு பெரிய கூட்டத்தை இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கிற போது முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கிறார். தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்கிற வியூகத்தை ஓராண்டு காலமாக திமுக வகுக்குது. பாக முகவர்கள் கூட்டத்தை மாநாடு மாதிரி மாவட்டம் தோறும் நடத்திட்டாங்க. பாக முகவர்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் சப்ஸ்டியூட் போடுவாங்கல்ல, அவர் வந்து வெளியில போய் இயற்கை உபாதைகளுக்கு உணவு அருந்துவதற்கு போனா இன்னொருத்தர் போகணும்ல, அந்த பாக முகவர்கள் சப்ஸ்டியூட்டும் போட்டாச்சு. 63,000 வாக்குச்சாவடிக்கு 63,000 பாக முகவர்கள், அந்த 63,000 பாக முகவர்களுக்கு மாற்று பாக முகவர்கள் போட்டாச்சு. தேர்தலை எதிர்கொள்வதற்கு தயாராயிடுச்சு. நேற்றைக்கு கூட எங்கள் தலைவர் சத்யா கட்சியினுடைய பெயரை 20ஆம் தேதி தான் அறிவிக்கிறோம். அரசியல் பயணத்தை 100 விழுக்காடு 20ஆம் தேதி தான் துவங்குறோம். கொடி தான் அறிவிச்சிருக்கோம். நேற்றைக்கு ஐயா ஆசிரியர் வீரமணியை சந்திச்சுட்டு திமுக கூட்டணியில நாங்க இடம்பெற போறோம்னு அறிவிச்சிருக்காரு. அப்போ புதிதாக வருகிற ஏராளமான கட்சிகள் திமுக கூட்டணியில தான் சேருது. அதிமுக ஒரு கட்சியும் சேரல கூட்டணிக்குள்ள. ஏற்கனவே இருக்கிற கட்சியிலாவது ஏதாவது ஒரு கட்சி வெளியே வருமானா அதுக்கான சாத்தியக்கூறுகளும் கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் தென்படலை. அப்போ வலுவான கூட்டணி, திடமாக அரசை நடத்தி இருக்கிற போக்கு, பாஜக எதிர்ப்பு மனநிலையில் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஓரணியில் திரண்டு இருக்கிற போது பாஜகவோடு கைகோர்த்து இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய அரசியல், இவையெல்லாம் அந்த கூட்டணியை வீழ்த்தும். 100 விழுக்காடு திமுக வெற்றி பெறும். ஆனா திமுக வந்து இந்த அலையன்ஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா, விஜய், பாஜக, அதிமுக இந்த அலையன்ஸ் ஃபார்ம் ஆனா தேர்தலை மிகுந்த கவனத்தோடு கையாளணும். நிச்சயமாக கையாளும். அதற்கான ஆற்றலும் வல்லமையும் திமுகவுக்கு இருக்கு. களம் கடுமையாக இருக்கும். ஆனால் 100 விழுக்காடு திமுக வெல்லும். ஒருவேளை இந்த கூட்டணி ஃபார்ம் ஆகலைன்னா களம் இலகுவாக இருக்கும், திமுக அப்போதும் வெல்லும். ஆனா திமுகவினுடைய வெற்றியில எந்த பாதிப்பும் இருக்காது. அது மட்டும் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க. வெற்றியில ஒரு பாதிப்பையும் இவர்களால் ஏற்படுத்த முடியாது. காரணம், இவர்களெல்லாம் மக்களிடத்துல அம்பலப்பட்டு போனவர்கள். ஒன்றிணைந்த அதிமுகவாலேயே வீழ்த்த முடியல, இது பிளவுபட்டு கிடக்கிற அதிமுக, இது திமுகவை வீழ்த்திடுமா? நிச்சயமாக வீழ்த்த முடியாது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி.
நன்றி.